இதை ப்ரோ வந்து அவர் நீங்கள் அவரை கொப்பி அடிக்கிறீங்க, கொப்பி அடிக்கிறீங்க அப்படின்னு.
ஆ ஆ தான்
பாரு. ஆமாம், நாங்கள் இலங்கையிலே உள்ள 25 மாவட்டங்களை நடந்து கடப்பதாக படபாங்கிலே யாழ்ப்பாண மாநகரிலே நல்லூர் பதிகாவலன் காதலன் நல்லூர் பெருமான் வாசலிலே.
ஓஹோ வலிக்கிறோம். ஒரு சூழ்நிலை வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வேலை காலங்களால் ஒவ்வொரு இதாக பிரிஞ்சிட்டோம். அதாவது அதாவது
வணக்கம் and welcome back. Tamil bro வந்து ஸ்ரீலங்கா ஃபுல்லாக வந்து ஒரு ட்ராவல் ஒன்று பண்ணிட்டு இருக்கார். ஸோ அவரை வந்து இப்போ நாங்கள் வந்து புளியங்குளத்தில் வந்து மீட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நடந்து வந்து கொண்டிருக்கோம். ஸோ அவரோட வந்து இங்கேருந்து வவுனியா வரைக்கும் நடந்து போக போகிறேன். அவருக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அவரோட வந்து அங்கேருந்து அங்கே வரைக்கும் நடந்து போக போகிறேன். ஸோ தமிழ் ப்ரோ வந்து பக்கத்தில் வந்துட்டார்.
வணக்கம் வணக்கம்.
ஹாய் ப்ரோ, என்ன மாதிரி போகுது?
என்ன என்னோட தம்பியும் ஜாயின் பண்ண போகிறார். எங்கே வவுனியா மட்டுமா?
வவுனியா மட்டும் வரேன்.
வாங்க போவோம், வவுனியா மட்டும்.
போவோம், அப்படியே தொடர்ந்து பேசிக்கொண்டே போவோம்.
ம் நண்பன் வைத்தியம் கொஞ்சம் குழப்பி விடுவோமே, நாங்கள் போக விட்டது
இப்போ போகிற போக விட்டால ஃபுல் ஃபில் பண்ணி விடும். இப்போ அடுத்த ஓர்டர் ஒன்று வந்திருக்கு, ஃபுல் ஆர்டர் உண்டு, ஃபுல் ஆர்டர் ஒன்று இருக்கு.
ஃபுல் வின் பண்ணாதான்.
இப்போ அந்த ஆர்டர் எடுத்தோன்னு தான் போகணும்.
இப்போ ப்ரோ வந்து பயணத்தை வந்து 25 மாவட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். அது திடீரென்று வந்து இந்த 25 மாவட்டத்துக்கும் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றது சொல்லுங்க ப்ரோ.
25 மாவட்டமும் நான் இப்போ பிளான் போட்டதில்லை. இது கனகாலமாக, அதாவது 2022ஆம் ஆண்டு இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டம் சைக்கிளில் போகணும்னு சொல்லி போயிருந்தேன். ஆனால் இந்த பாதுகாப்பு கருதி அந்த சைக்கிள் ஒரு சாதாரணமான புஷ் சைக்கிள் தான். பின்னால் ஒரு 15 கிலோ பேரம் இருந்தது. இந்த பிரேக் சிஸ்டம் அதுக்கேற்ற மாதிரி இருக்காது தானே அந்த இதில், அதாவது மலையத்தில் இல்லாமல் ஏற முடியாதுன்ற காரணத்தால் ஏறினாலும் முருங்கைக்குள்ள பாதுகாப்புண்டு இல்லைன்ற காரணத்தால் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 17 மாவட்டங்களுக்கு கடந்திருப்பேன். அதில் ஒரு 14 மாவட்டத்தில் மரம் நட்டிருப்பேன். அதாவது அந்த மரம் நடுறதை ஊக்குவிக்கிறதுக்காக தான் அந்த பயணம் போனான். மிச்ச 11 மாவட்டம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இந்த நடைப்பயணத்தில் மிச்ச 11 மாவட்டத்திலும் நான் மரம் வைக்க போகிறோம். இல்லை வவுனியாவில் நான் வைக்கல. அதாவது குருநாயிலிருந்து நேரடி அங்கே வந்ததில், அங்கே யாழ்ப்பாணம் வந்ததில் வவுனியா இருண்டுட்டுது. வவுனியாவில் முதல்ல ஆரம்பித்து புத்தளம் அப்படின்னு சொல்லி, அதாவது வவுனியாவில், அதாவது குருநாயிலிருந்து நேரடியாக நான் யாழ்ப்பாணத்துக்கு 23 மணி தேதியில் புஷ் சைக்கிளில் கிட்ட பின்னால் ஒரு 15 கிலோ பாரம் இருந்திருக்கும், 15-10 கிலோ பாரம் இருந்திருக்கும். ஒரு 23 மணி தேதியில் வந்துட்டேன். ஆகையால் வவுனியாவுக்கு நான் வர்றதுக்கு அதாவது இரவு நேரம் ஆகிட்டு, ஆகையால் வவுனியாவில் மரம் வைக்கிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆகையால் வவுனியாவில் ஆரம்பித்து இலங்கையில் நான் வைக்காத 11 மாவட்டத்தில் நான் மரம் வைக்க போகிறேன். அதோட இன்னொரு கேள்வி நீங்கள் கேட்கலாம், அதாவது மரம் நீ நட்ட மரம் இருக்கான்னு கேட்கலாம். நான் ரெண்டு இடத்துல பார்த்துருக்கேன், இருக்குது. அதாவது முள்ளத்தில் இருக்குது, கிளிநொச்சியில் இருக்குது. மற்ற இடத்துல எல்லாட்டியும் நான் யோசிக்கிறேன்னு சொன்னால் இருந்தால் நல்லா, இல்லாட்டி யோசிக்கிறேன்ற காரணம், இப்போ நான் ஒரு வித்தியாசமாக சைக்கிளை போய் மரம் நடைக்கல அது வித்தியாசமாக பார்ப்பேன். அதாவது மரம் வைக்கிற தன்மையை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கூட நடந்து போய் 25 மாவட்டத்தில் நடந்து போய் ஒரு 11 மாவட்டத்தில் நான் மரம் வைக்க போகிறேன்னு சொன்னால் அதுக்கும் மக்களுக்கு ஒரு வித்தியாசமாக நடந்து போய் மரம் வைக்கிறன்ற ஒரு ஊக்குவிப்பு தன்மையை கொண்டு வரும். ஆகையால் இது ஒரு வித்தியாசமான முயற்சி. அந்த மரம் வைக்கிறதை உண்மையாக ஊக்குவிக்கணும், அதுக்காண்டி தான் நான் செய்கிறேன்.
உண்மையாக அது ஒரு நல்ல விஷயம்.
அதை விட இந்த அதாவது உங்களை வெயிலை பார்க்க தெரியுது, இந்த வெயிலுக்கு காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம். அதாவது மரங்களை வெட்டுறது, இயற்கை என்ற சமையலில் குழம்புறது அதுக்கு மெயின் காரணம். அதாவது 4ஆம் மாதம் 3ஆம் மாதம் இந்த இடம் எப்படி இருந்தது, அதாவது ரோட்டில் முட்டை போட்டால் பொறிச்சு சாப்பிட்ற அளவு தான் வெயில் பயங்கரமாக இருந்தது, வெளியிலேயே போக முடியாத அளவுக்கு இருந்தது. இப்போ ஓரளவு பிரச்சனை இல்லை. ஆகையால் அந்த சமநிலை குழம்பினதுக்கு காரணம் மரங்கள் இல்லாத, அதாவது இயற்கை என்ற சமநிலை கட்டது. மரங்களை கூடுதலாக நட்டால் நாங்கள் நிம்மதியாக அந்த இயற்கைக்கு ஏற்ற மாதிரி இருந்து கொள்ளலாம். இயற்கை சமநிலை கட்டால் சரி கதை முடிஞ்சுது. ஆகையால் இந்த மரம் அது ஆகையால் இந்த மரம் நடுற ஊக்குவிப்பை கொண்டுறதுக்கான இந்த நடப்பயணம். அதே மாதிரி இன மத நல்லிணக்கம், அதாவது நாங்கள் இலங்கையில் இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சக மனிதர்கள். ஆரம்பத்தில் ஒரு சில காரணங்களால் வெவ்வேறு சூழ்நிலைகளால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வேலைகளால் ஒவ்வொரு இதாக பிரிஞ்சிட்டோம். ஆனால் ஆரம்பத்தில் எல்லாரும் ஒன்றா தான் இருந்திருப்பினோம். இப்போ தான் ஒவ்வொரு மதங்கள் இதுன்னு சொல்லி வந்திருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாமே மனிதர்கள். அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள்லாம் உண்டு என்ற ரீதியில் இது ஒரு சமாதான நடைப்பயணம். இன மொழி எல்லாம் தாண்டி ஒரு மனிதர்கள் என்ற ரீதியில் ஒரு சமாதான நடைப்பயணம் போய் கொண்டிருக்கிறோம்.
உண்மையாக ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ம்
இந்த சமாதானமாக இருக்கட்டும், மற்ற இதுகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையாக ஒரு நல்ல ஒரு ரீசனுக்காக பண்ணுறீங்க.
ம் ம்
உங்களோட இந்த பயணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிவடைவது என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றி தம்பி. நான் தம்பி அண்ணாண்டு தெரியல.
தம்பி என்று வச்சுக்கொள்ளுங்க.
ஆ
அப்புறம் இந்த சோமித ப்ரோ வந்து அவரும் வந்து இந்த டைமில் வந்து நடைப்பயணம் போகிறார்.
ஆ
அவர் வந்து இலங்கையை சுற்றி போகிறார்.
ஆ
நீங்கள் வந்து இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டத்துக்கும் போகிறீங்க.
ம்
அந்த டைமில் வந்து அதை பார்க்குறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் அவரை கொப்பி அடிக்கிறீங்க, கொப்பி அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ ஆ
அதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், அதாவது கொப்பியண்டு பார்த்தா இந்த உலகமே கொப்பி தான். ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு கதைக்கு நான் சொல்கிறேன், ஒரு எக்ஸாம் பேப்பரை பார்த்து எழுதுறது கொப்பி, சரியா? இது என் சொந்த காலம் நடக்கிறேன் நான். அப்படி ஒரு உதாரணம் சொல்லலாம். மற்றது கொப்பியண்டு பார்த்தா இப்போ ஆரம்பத்தில் ஒரு பாடசாலை தான் வந்திருக்கும். அந்த பாடசாலையை பார்த்து இன்னொரு பாடசாலை வந்தது தானே. அப்போ அந்த பாடசாலையை பார்த்து இன்னொரு பாடசாலை வராட்டி இப்போ எத்தனை பேர் படிக்காம சும்மா இருந்திருப்பேன்? நான் யோசிச்சு பாருங்க.
அது ஒரு உண்மைதான்.
கணக்கு உதாரணம் சொல்லலாம் கொப்பியண்டு பார்த்தா. அதாவது உலகத்தில் எல்லாமே அதாவது ஒன்றை பார்த்து ஒன்று தான் பாருது, அந்த மாதிரி தான்.
இப்போ என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், இப்போ ஒரு யூடியூபர் வந்து ஒரு கண்டென்ட் பண்ணுறதுக்காக உலகத்தில் இருக்கிற மற்ற யூடியூபர்ஸ் ஒருத்தரும் பண்ணாமல் இருக்கிறது கிடையாது தானே.
ம் ம் மற்றது சோசியல் மீடியாவில் இப்போ நான் சைக்கிளில் போயிருக்கல ஓரளவுக்கு, அதாவது நான் சைக்கிளில் போகணுன்னு சொன்னவ, அதாவது இலங்கை சுற்றி வந்தேன்னு சொன்னவ, எனக்கு முதலே கணவர் போயிருப்பேன், எனக்கும் தெரியும் போகணுன்னு தெரியும்.
போயிருப்பினும் இப்போ இலங்கை இல்லாட்டின்னு சொல்ல உலகத்தில் எக்கச்சக்கமான நாடுகள் இருக்குது. ஏதாச்சும் ஒரு நாட்டில் ஏதோ ஒருத்தர் வந்து அந்த நாட்டை சுற்றி போயிருப்பார்.
ம் ம் இல்லை, இலங்கையை சுற்றியே போயிருக்கணும், அதாவது நடந்து போயிருக்கணும்.
இலங்கையை சுற்றியே போயிருப்பார்.
ஆனால் அவர்கிட்ட சோசியல் மீடியா இல்லை அதை பிரபலப்படுத்துறதுக்கு. எங்கள்கிட்ட சோசியல் மீடியா இருக்கிறதால நாங்கள் அதை காட்டுறோம், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றுமே இல்லை.
தானே இப்போ என்று சொல்கிற அளவுக்கு வந்து எதுவுமே இல்லை.
ம் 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 ம்
எந்த அளவுக்கு அந்த நம்ம போடுறோம்ன்றது நம்மளும் பண்ணுறதுக்காக நமக்கு முன்னுக்கு கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து எல்லாருமே ஒரு ஒருத்தர் வந்து பண்ணியிருப்பார். இப்போ ஒரு ஆள் சாப்பிட்றாருன்றதுக்காக அதே மாதிரி நாங்களும் அவங்களும் வளர்த்து சாப்பிட்றன்றதுக்காக அவரை பார்த்து நான் கொப்பி அடிக்கணும்னு கிடையாது.
ம் இப்போ 3 நேரம் சாப்பாடு சாப்பிட்றோம் தானே. ஏன் இரவுக்கு 12 மணிக்கு சாப்பிடாம இந்த 3 நேரம், அதாவது காலமும் மத்தியானம் சாப்பிட்றோம்? அது பழக்கப்படுத்தியாச்சு. என்ன யாரை பார்த்து அப்படி பழக்கப்படுத்தினது கேட்குறேன்.
பழக்கப்படுது
ஆ
அது நம்மளோட இயல்பு. நம்ம சாப்பிட்டாதான் நம்மளால உயிர் வாழ முடியும்.
ஆ அதான் இயல் பண்ணிட்டா முன்னுக்கு அம்மா இந்த டைம் தான் சொல்லி பழக்கிருப்பா என்ன.
அந்த டைம் தான் சொல்லி பழகிருப்பா.
ம் அப்படித்தான்.
இப்போ தமிழ் ப்ரோவோட இந்த நடைப்பயணத்தில் வந்து ப்ரோவும் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறார். ப்ரோவோடையும் கொஞ்சம் காய்ச்சி பார்க்கலாம். சொல்லுங்கள் ப்ரோ, நீங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க?
நான் மாங்குளத்துலேருந்து நேற்று ஈவினிங் தான் வந்த நான். அப்படியே மாங்குளத்துலேருந்து அப்படியே ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மாங்குளத்துலேருந்து அப்படியே இங்கே ஜாயின் பண்ணிட்டு
தொடர்ந்து 25 மாவட்டத்துக்கும் போக போகிறீங்களா என்ன மாதிரி உங்களோட ஐடியா?
தொடர்ந்து 25 மாவட்டமும் நானும் என் நண்பனுமான தமிழ் ப்ரோஸும் சேர்ந்து அந்த 25 மாவட்டத்திலையும் கால் வச்சுட்டு தான் நாங்கள் நல்லூர் மண்ணையோ யாழ்ப்பாண மண்ணையோ மிதிக்கிறதா ஒரு முடிவில் இருக்கிறோம்.
அப்புறம் ப்ரோட பேர் வந்து நான் கேட்க போகிறது பேரை சொல்லுங்கள்.
என்னோட பேர் தக்ஷாந்த்.
டிக்டாக் உங்களோட யூடியூப் அந்த ஐடியிலே சொல்லுங்கள்.
என்னோட யூடியூப் ஐடியில் டிக்டாக் இருக்குது, மிஸ்டர் டொமாட்டோ.
மிஸ்டர் டொமாட்டோ அப்படின்ற யூடியூப் ஐடியா வந்து வீடியோ பார்த்து டிக்டாக் ஐடியா வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இல்லை டிக்டாக்.
அப்புறம் ப்ரோ, இந்த தமிழ் ப்ரோவோட நீங்கள் வந்து பயணம் செஞ்சு விட்டுருக்கீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன மாதிரி இருக்குது?
எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரின்னா, தமிழ் ப்ரோஸும் நானும் கடைசி ஒரு 20-23 வருஷ நண்பர்கள். அவர்கிட்ட ஃபுல் சப்போர்ட்டோட எந்த சப்போர்ட்டோட அவரும் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் ப்ரோஸும் நானும் ஒரே கதியிலையும் சீரான விதத்திலையும் நடக்கிறதால எங்கள் ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை இன்னும் நல்ல ஃபிட்டாக இருக்குது. அதை விட நாங்கள் பழைய சிநேகிதர்கள், அதனால் எங்களுக்கான பாண்டிங் ஜாயிண்ட் எல்லாம் ரொம்ப ஃபிட்டாக இருக்கும். அப்படியே நாங்கள் அந்த வெற்றி பயணத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது அந்த 25 மாவட்டத்தில் நடப்பு முடிப்போம் என்ற ஒரு முடிவில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பயணத்தில் இணைஞ்சிருக்கிறோம்.
அப்புறம் அந்த தமிழ் ப்ரோ வந்து கொப்பி அடிச்சிட்டாரு கொப்பி அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன ப்ரோ கொப்பி ஏண்டா கொப்பி ஏண்டா வீட்டில் இருந்து கொப்பி அடிக்கலாம் ப்ரோ. நடு ரோட்டில் இந்த வேகாத வெயிலில் நடந்து நடந்து கொப்பி ஏண்டா சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிட்றீங்களா? அது கொப்பியா?
கொப்பியா இல்லை, சாப்பிட்டா தானே உயிர் வாழலாம்.
நீங்கள் தினம் வேறு வேறு நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, நானும் ரோட்டில் போகிறேன், அது கொப்பியா?
அது கொப்பி இல்லை, என்னென்ன கொப்பின்னு சொல்லணும்.
அது என்னென்னு கொப்பின்னு சொல்லணும். இப்போ நான் அவரை பார்த்துட்டு வீட்டை இருந்து ஏதாவது தட்டினா அது கொப்பி. இது நான் நடக்கிறோம், எங்கட உடல் வலிமையும் எங்களோட மன தைரியத்தை முன் வச்சு நடந்து கொண்டிருக்கிறோம்.
நடக்கிறேன்
அதனால் இது கொப்பி என்ற இடத்துக்கு சேர்க்கவே முடியாது.
கொப்பி இல்லை.
ஓகே ப்ரோ, நன்றி.
Okay, thank you bro. ப்ரோவோட வந்து பயணத்தை ஆரம்பித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். ஏன்டா நாங்கள் வந்து நிறைய தூரம் போகணும். நான் நினச்சேன் என்னென்னு சொன்னால் இந்த நடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்டா. நான் இடையில வந்து ரெண்டு ரெண்டு வரதால் வந்து எந்த கஷ்டமும் இல்லை, வந்து ஈஸியாக வந்து நடந்துட்டு போகிறோம். இப்போ வந்து இதில் வந்த இடத்துல வந்து இந்த ப்ரோ வந்து மரம் நடுறதுக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து மரம் நட போகிறோம். தமிழ் ப்ரோ வந்து ஒரு மரத்தை வந்து நட்டுட்டு போகிறார். இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில்?
இந்த இடத்துல கட்டாயம் நான் நம்ம கோயிலில் செஞ்சே ஆகணும். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு நான் நாளை கொண்டு வந்து இங்கே நாங்கள் நட போகிறேன்.
நன்றி சகோதரர்.
வைங்க வைங்க ரைட் எல்லாம் வைங்க.
இந்த தென்னை மரத்தின் ஓனர் தமிழ் ப்ரோ சார்.
அப்படி இல்லை, இது யார் வந்தாலும் முன்னாடி குடிக்கலாமா?
யார் வந்தாலும் எல்லாரும் கொடுக்கலாம், தேங்காய் கொடுக்கலாம், எல்லாரும் ப்ரோஸ்.
தமிழ் ப்ரோஸ்ன்னா என்ன அர்த்தம் சொல்லுவா? அப்போ எல்லாரும் முழு பேரும் என்ன?
ஓகே, இப்போ கடுமையாக அவர் நடந்து வந்து முதல் வந்து ஆரம்பத்தில் வந்து கன தூரத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து தந்தவங்க சந்திச்சவங்க. அதால் வந்து நடந்து நடந்து மெதுவாக தான் வந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து கொஞ்சம் இடத்துல வந்து ஆட்களே இல்லை. ஸோ அதால் வந்து இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நடந்திருக்கோம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் விளக்கு வச்ச குளம், கிட்டத்தட்ட ரோமந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல வந்திருக்கிறோம். தமிழ் ப்ரோ வந்து உள்ளே இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கார். சும்மா வந்து பெருசாக எதுவும் சாப்பிடல, சோட்டிஸ் தான் வந்து சாப்பிட்ருக்கோம். ப்ரோ, என்ன மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு வவுனியாவில்?
வணக்கம். எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது பயங்கரம். அதாவது தக்காளி இஞ்சி வா என்ன மாதிரி இருந்தா சொல்லி போட்டு போக
ஒருவான் கண்ணுக்கு எக்ஸல் பட்டு கண் போட்டு
கண்ணுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வருடம் உண்மையாக பயங்கரம். அதாவது கொஞ்சம் இங்க என்ன இடம் அது, புளியங்குளத்துல இருந்து இங்கே வவுனியா போக மட்டும் இன்னும் போயிச்சே. வவுனியா 15 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கிடையில நண்பன் வாங்க, நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு மரம் வைக்கிறது, அதாவது தென்னை மரம் வைக்கிறதுக்கு பெரிய ஒரு உதவி ஒன்று செய்தவர். உண்மையாக அது பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. அதை விட நண்பன் நீங்க நேரடியாக பார்த்தீங்க எப்படி இருந்தது?
உண்மையுமே நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் கையை நடந்து வந்தவர். நாங்கள் அதில் மறைச்சு கொஞ்சம் மரக்கண் நடணும்னு சொல்லி அன்னையை வச்சு மரக்கண் நட்டோம்.
பேப்பர்
உண்மைக்குமே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் இந்த பயணம் பேர் தொடர்ந்து வெற்றிகரமாக முடிப்பார் வவுனியா வந்து. மிக்க சந்தோஷமாக இருக்குது. நானும் சேர்ந்து அவங்கள வருவேன் வவுனியா மட்டும்.
மற்றது ஏன் லேட்டானன்றது ஒரு சில பேர் கேட்கலாம், அதாவது மெதுவாக நடக்கிறையா அப்படின்னு கேட்கலாம், களைப்பாரின்னு கேட்கலாம். அப்படி இல்லை, எங்களோட உறவுகள் சகோதரங்கள் சகோதரிகள் எல்லாரோடையும் சேர்ந்ததா நின்று அவர்கள் அதாவது எங்களை நிப்பாட்டும் போது நாங்கள் நின்று நிதானமாக ஒரு 5-6 நிமிஷமாவது நின்று கழிச்சிட்டு தான் வரோம். அப்படி கழிச்சிட்டு வரதால தான் நாங்கள் அவ்வளோ தூரத்துக்கு நடக்கிறோம். அதாவது என்ன ஒரு எனர்ஜி, எக்ஸ்ட்ரா எனர்ஜி, அதாவது அந்த சொல்லுவாங்க எனர்ஜி ட்ரிங்க் குடிக்கிறேன்னு சொல்லி, அந்த மாதிரி கதை கேட்கல எனர்ஜி ட்ரிங்க் வருது, அந்த எனர்ஜி கொண்டு வந்து நாங்கள் அப்படியே நடந்து கொண்டு இருக்கிறோம். என்றா தக்காளி
சாவே வந்தாலும் நான் நண்பன் பக்கம் நிச்சயந்தி.
லேட்.
இங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. என்னென்னா ஆறு வந்து பேக்கை தூக்குறேன். ஏன்னா நாங்கள் 3 பேருமே வந்து சும்மா வரோம். இவர் தான் வந்து அவ்வளோ பேக்கையும் தானே வந்து சுமந்துட்டு வராரு. இவர் தான் நம்மளோட சுமதாங்கி. எல்லா பேக்கையுமே வந்து தானே தான் சுமப்பார் அப்படின்னு சொல்லி சுமந்துட்டு வர்றாரு. எவ்வளோ தூரம் சுமக்க போறாருன்னு பார்ப்போம்.
ரெண்டு புலி நடந்தது தெரியுமா குருதி அந்த பாட்டை போட்டுடுங்க. இப்போ வேகமாக நட பண்ணாங்க. இப்போ
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உங்களுடைய ரேப் சாங்
ரன்னிங் பாட்டு தான் போட்டு ரன்னிங் ஆகி கொண்டாங்க.
சரியாக நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஓமந்தைக்கு வந்துட்டோம். இப்போ நேரம் 3:39. நாங்கள் ஓமந்தையில இருந்து இங்கால வவுனியால ரூமுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் இருக்குது.
16 கிலோ.
16 கிலோமீட்டர் இருக்குது. ஓ வணக்கம். அப்படியே நாங்கள் ரூமுக்கு தான் போக போகிறோம். சரி, நாங்கள் அப்படியே போய்க்கல என்ன நடக்குதோ உங்களுக்கு எல்லாமே காட்டி கொண்டு போகிறோம். நீங்கள் நண்பர்களை பாருங்க. வணக்கம் சொல்லுங்க நண்பர்கள்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் மக்களே.
காய்ஸ்.
வணக்கம் உறவுகளே.
ஆ நல்ல சுகமாக இருக்கிறோம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறீங்களா? தெரியுமா?
தெரியும் சொல்லுங்க.
ஆ ஐயா கண்டுட்டாரு. அப்ப அப்ப எங்க இப்ப எங்க என்ன சாப்பிடுவோமா?
அதான் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
நாங்கெல்லாம் சாப்பிட்டு தான் போகிறோம். அம்மா
என்ன என்ன
எல்லாம் ஃபுல்.
தம்பி
இல்லை நாம
5000 மணி நான்
வீடியோ எடுக்கிற ஓகே
மௌனியா போய் கொண்டு
நோக்கம் இருக்குது. இதுதான் நோக்கம். அதாவது நாங்கள் இப்போ இலங்கையிலிருந்து கொண்டு மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் அதாவது ஒவ்வொரு பிரிஞ்சிருக்கோம்.
எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும், ஒற்றுமையா இருக்கும்.
அது ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காண்டி ஒரு சமாதான பயணம். அதை விட 2022ஆம் ஆண்டு நான் ஒரு சைக்கிளில் 25 மாவட்டம் போகிறேன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14 மாவட்டத்துக்கு கடந்து ஒரு
ரெண்டு பேர் நீங்க அவ்வளோ.
என்ன தம்பி ஒரு பேக் எப்படி?
ஓகே, பாய் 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 பாய்.
ராஜனையும் டிக்டாக் விசிறிகள்,
சரியா, ஓகே, நன்றி. நான் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. நான் இல்லாமல்.
சிலாவல் விசிறிகள், பாய் பாய். ராஜன் சிலாவல் விசிறிகள்.
ஓகே.
தமிழ் ப்ரோ அங்கேருந்து வந்து கொண்டிருக்கும் போது இந்த ரெண்டு நாயும் வந்து தமிழ் ப்ரோ welcome பண்ணுது, வாலாட்டி welcome பண்ணிட்டு இருக்கு.
நன்றி, உங்கள் பயணத்தை நாங்கள் கண்டு மனம் மகிழ்ந்து.
பாய் ப்ரோ. இப்போ ஓமந்தையில் வச்சு ராசனை வந்து நமக்கு வந்து வேண்டி தந்திருக்கிறார். பிஸ்கெட்டு சோடான்னு சொல்லி எக்கச்சக்கமாக வந்து வேண்டி தந்திருக்கிறார். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே தமிழ் ப்ரோ நான் எல்லாருமே வந்து நடந்துட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு 5 மணி அப்படி வருவோம்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலுமே வந்து இடையில ரெண்டு ரெண்டு வரதால் இன்றைக்கு ஒரு 7 மணிக்காச்சும் வவுனியாவுக்கு வந்து சேர்ந்துருவோம்.
சோடா வந்து கொடுங்க.
நீங்க எங்க சோடா இருக்குன்னா ஜூஸ் இருக்குன்னா நாங்கள் தந்து தான் போவோம் எல்லாரும்.
சோடா குடிச்சிட்டு போங்க.
எப்படி என்ன கையில கொண்டு போயிடாவே.
இதான் மாஸ், இதான் மாஸ்.
கஷ்டம் கொண்டு வரல.
இந்த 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 போதப்பா, இந்த போதப்பா.
என்ன ஒரு பிரச்சனை இல்லைன்றதுக்காண்டி ஓடுற கொடுத்தோம்னா மழை வர போகுது.
மழை வர
அது மட்டும் நாங்கள் ஓடி போவோம். நாளை முடிஞ்சது.
நீங்க தப்பா நினைக்க.
ஆஹா ஓஹோ ஓஹோ
ஞான குரு வாணிபதம் நாடே
முருகா.
அம்மனுக்கு அரோகரா
அந்தனத்தம் என்று சொன்னீங்க. வில்லில் பாட வில்லில் பாட முன்னே வந்தருள்வாய் கணபதியே, ஆமா வந்தருள்வாய் கணபதியே, வாணி சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே, அம்மா கேட்டவர்
ஆஹா ஆஹா
வரம் தந்து.
அம்மருள்வாய், அம்மா கேட்டவர் அம்மருள்வாய். இவ்வாறு வில்லிசை பாட வந்திருக்கும் நாங்களோ
ஓஹோ
ஓஹோ
ஏட்டிலே எழுத்தறியோம், எழுதும் வகை நாம் அறியோம்,
ஆஹா
ஓ
ஓஹோ
பாட்டிலே பொருளறியோம்,
ஓஹோ
ஆஹா
பாடும் வகை நாம் அறியோம்.
ஓஹோ
ஏட்டில் எழுத்தறியோம், எழுதும் வகை நாம் அறியோம்,
ம்
பாட்டில் பொருள் அறியும், பாடும் வகை நாம் அறியோம்.
அறியோம்.
இவ்வாறு நாங்கள்
ஆமாம்
நாங்கள்
இலங்கையிலே உள்ள
ஓமோம்
இலங்கையிலே உள்ள
25 நடந்து கடப்பதாக
நடந்து கிடப்பதாக
படவாங்கிலே யாழ்ப்பாண மாநகரிலே
ஓஹோ
ஆமாம்.
நல்லூர் பதிகாவலன் காதலன் நல்லூர் பெருமான் வாசலிலே
ஆஹா ரோஹரா
ஓரோஹரா
தேங்காய் அடித்து ஆரம்பிக்கப்பட்ட எமது நடைபயணம்
ஆஹா
இன்றுடன்
என்னுடன் 3 நாட்களை தொட்டது.
ஆஹா
அதற்கு இடையிலே நாங்கள் வரும் பொழுது
ஆஹா
ஆஹா
கண்ட காட்சிகளும் கண்ட கோலங்களும் நாங்கள் இடையிடையே எங்கள் அன்பு உறவுகளை சந்தித்த காணல்களையும் அவர்களின் எமக்காக அளிக்கப்பட்ட கௌரவத்துகளையும் அன்பளிப்புகளையும் கொடைகளையும் பற்றி மூலம் பாட வந்திருக்கிறோம்.
ஆ
ஓஹோ
ஆமாம், யூடியூப்பில் உள்ள பெரியோரே,
ஆஹா
தாய்மாரே
தந்தையரே,
தாய்மாரே
அண்ணாமாரே
அனைவருக்கும் வந்தனம் வந்தனம் வந்தனம்.
வந்தனம் வந்தனம் வந்தனமாம்.
தமிழ் ப்ரோ கொண்டு சொல்லியே வில்லிசை பாட அப்படி இல்ல
இல்ல அப்படி தமிழ் புரோசு தானே, தமிழ் புரோசு தானே, நல்லூரிலிருந்து நல்லூரிலிருந்து நடைபயணம் ஆரம்பித்தார்.
ஆரம்பித்தான்.
அவர் பொடிநடியை ஆரம்பித்தார்.
அப்புறம்
ஆரம்பித்தார்.
அவ்வாறு நடந்து வருகின்ற வீதிகளிலே எங்கள் அன்பு உறவுகள்,
ஆஹா ஆ
ஓஹோ ஆஹா
எங்கள் தமிழ் சொந்தங்கள், மற்றது எமது சகோதர சகோதரிகள் அனைவரும்
ஓஹோ ஆஹா
ஆஹா
மலர் மாலையிட்டு நல்லூர் கந்தனின் வாசலிலே இருந்து
ரோஹரா
அப்படி
நமது தமிழ் புரோசை வழிநடத்திவிட
ஆஹா
ஆஹா
தமிழ் புரோஸ் வீறு கொண்ட வேங்கையாய் சீற்றம் கொண்ட சிங்கமாய்
ஆஹா
அப்படியோ ஆ
அண்ணன் நடை போட்டு ஆரோகரா ஆரோகரா என்று சொல்லி ஆவேச நடை நடந்து முதலாம் நாள் முடிவு நிலையிலே, ஆமாம் முடிவு நிலையிலே
ஆ தலைவா எனக்கு ஒரு சந்தேகம். அவர் சரி நடப்பயணம் போற ஏன் அவர் நடப்பயணம் போறார்?
அவர் ஏன் நடைபயணம் போகின்றார் என்றால், நமது இலங்கை தாய் நாட்டிலே திரு நாட்டிலே ஒற்றுமையே பலமென்று வாழ்ந்த மக்களை
ஆஹா ஆஹா
ஆஹா
பல்வேறு காலகட்ட சூழ்நிலை சிக்கல் காரணமாக ஒன்றோடு ஒன்று மோதுபட்டு சிக்குண்டு சிதையுண்டு போன காரணத்தை
காரணமாக
ஆஹா
காரணத்தை
மேன்மையாக கொண்டு எம்மதமும் சம்மதம் என்ற வழியிலே
மேன்மையாக கொண்டு
ஓஹோ
வழியிலே
எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாம எங்கள் உறவுகளை சந்திக்க பொடிநடையாக தன் மன துணிவுடனும் அவர் துணிவுடனும் நடந்து கொண்டே செல்கிறார்.
செல்கிறார். அப்படியோ?
யாழ்ப்பாண நகரிலிருந்து ஆரம்பித்த தமிழ் புரோசின் நடை இவ்வாறு நடந்து வருகின்ற வேளையிலே அவர் யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கொடிகாமம் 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 படை பிறந்தன் வந்தடைந்தார்.
ஓஹோ ஆ ஓ ஓம் ஐயா, கொஞ்சம் களைச்சி போடுங்க ஐயா, கொஞ்சம் ஸ்பீடாக கதையை சொல்லி முடிங்க ஐயா. ஆ
அவர் முதல் நாள் பயணமாக மொத்தம் 67 கிலோமீட்டர்களை
அவர் மாறி சொல்லி போட்டீங்க. 62 கிலோமீட்டர் நடந்து அவர்.
ஆமாம், தான் கணக்கில நான் கொஞ்சம் வீக்கு, பாட்டில நான் கொஞ்சம் டாப்பு.
ஓஹோ, ஐயோ, உங்களோட குறைகள் நிறைகளை சொல்ற ஒரு நீங்கள் அவர் என்ன செய்ய டக்குன்னு சொல்லி விடுவீங்கோ.
முதல் நாள் இரவு பகலாக அயராது உழைத்து அவரது அவரது சகாக்களுடன் 62 கிலோமீட்டர்களை வெற்றிகரமாக நடந்து பரந்தன் சந்தையிலே தனது முதல் இருப்பை உறுதி செய்தார்.
ம். அப்ப எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, என்னன்னு சொன்னா இரவில் அவசரத்துக்கு அவர் பாத்ரூம் வந்தா அங்க போயிருப்பார் அவர்.
வீதியோரம் போயிருப்பார், போசுகளே போயிருப்பார், தெரிஞ்சவர் அறிஞ்சவர் கிட்ட தானே போயிருப்பார், எல்லாம் எங்கள் தமிழ் உறவு தானே என்று போயிருப்பார்.
ஆஹா, வேற லெவல்.
அவரது சிறப்பை கண்டு மரக்கன்று நடப்பட்டது.
அதனை தொடர்ந்து இரண்டாவது நாளாக அப்போதுதான் அங்கு மிக முக்கியமான ஒரு கட்டம் நடைபெறுகின்றது.
ஆ
தமிழ் புரோசின் உற்ற நண்பன் ஆரியர் தோழன் தமிழ் புரோசை காணுவதற்காக யாழ் நகரிலே இருந்து பேருந்து ஏறி மாங்குளம் வரை தமிழ் புரோஸ் பிறந்திருந்து மாங்குளம் வரை நடக்கும் பொழுது தமிழ் புரோஸ் ஓரிரு அடிகள் வைக்கும் பொழுது மாங்குளம் போட் தெரியும் பொழுது அவரது நண்பன் வந்து குதித்தார்.
ஆ சரி என்று சொல்லி விடுங்க ஐயா. ஆ ஆ ஆ ஆஹா,
அவ்வாறு குதித்து அவரும் அவரது சகாக்களும் நண்பர்களோடு மிகவும் வேகமாக இரண்டாம் நாள் கட்ட பயணமாக மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்களை கடந்தார்?
43 கிலோமீட்டரை கடந்தார்.
வெற்றிகரமாக 43 கிலோமீட்டர்களை கடந்த தமிழ் புரோஸ் அங்கே மாங்குளத்திலே ஒரு வீடு எடுத்து படுத்தார்.
படுத்த போது சக்கர பாண்டி.
படுத்த போது யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற பாட்டிலே அங்கே உள்ள சக்கர பாண்டி
ஓஹோ,
சக்கர பாண்டி
யானே தமிழ் புரோஸ் பட்ட துன்பம் நான் அறிவேன், அவன் நண்பன் நான் அறிவேன்.
நான் அறிவேன், நான் அறிவேன்.
அறிவேன்.
நாங்கள் 10:30 மணி அளவிலே எமது சங்க விடுதிக்கு சென்று விட்டு அங்கிருந்து தமிழ் புரோஸ் தனது எடுத்து அன்றைய அகவைக்காக வைத்திருந்த அனைத்து புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சரியான முறையிலே எடிட் பண்ணி சரியான முறையிலே நமது தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் புரோஸின் யூடியூப்பில் உள்ள அனைத்து
ஓஹோ,
சொந்தங்களுக்கும்
மக்களுக்கும் விருந்தளிப்பதற்காக அயராது பாடுபட்டு நள்ளிரவு 1 மணிக்கு
ஆஹா, ஆ, ஐயோ களைச்சு போட்டேன். ஆ
அந்த வேலைகள் எல்லாம் முடிந்து உறங்கலாம் என்று உறங்க போனோம்.
ஆ ஓஹோ,
வலது பக்கம் கடிக்குதையா சங்கர பாண்டி,
சக்கர பாண்டி,
இடது பக்கம் கடிக்குதையா
கடிக்குதையா சங்கர பாண்டி என்று பாண்டி பாண்டி என்று பாடி அதிகாலை 4 மணிக்கு எழுந்து
சக்கர பாண்டி.
எழும்பி
அவர்களுடைய அன்றாட காலை கடன்களை அனைத்தையும் முடித்து
முடிக்க போவதற்காக எனது நண்பன் யார்?
அடித்தது எல்லாம் நாளில இருந்து 4:10 4:15 நிமிஷத்துக்கு ஒரு எல்லாம் செங்குத்தாக சீர அனைவரும் எழும்பி ஓட கிணத்தடியை நாட அனைவரும் அவர்கள் அன்றாட கடமைகளை முடித்துவிட்டு மாங்குளத்திலே இருந்து பவனியா
ஆ ஓ அந்த கடன் முடிக்கல ஏதோ சம்பவம் நடந்து நான் கேள்விப்பட்டேன்.
கடன் முடிக்கும் பொழுது அங்கு பாம்பொன்றை நானும் கண்டேன். மகளே நாக பாம்பொன்றை நானும் கண்டேன்.
அது எப்படி நடந்தது? அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்க வாடிவே.
அந்த பாம்பை கண்டதும் மோட்டார் பைப்பிலே இருந்த கோசை பால பாம்பை அடித்து கலைத்து விட்டு எமது காலை கடன்களை நிம்மதியாக முடித்து அங்கிருந்து 5:20 ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் புரோசின் மூன்றாம் நாள் கட்ட பயணம் இப்பொழுது இவ்வீதி வழியாக கனகராயங்குளம், ஓமந்தை, பனிச்சகேணி என்று பல்வேறு பிரதேசங்களை தாண்டி
ஆ ஆ ஆ ஆ ஆ பனிச்சங்கனி எல்லாம் அங்கே முடிஞ்சது.
மரத்தை கன்று மரக்கன்றுகள் நடத்தப்பட்டது.
பனிச்சங்கனி
அதிலே ஓரிரண்டு கோயில்களிலே கந்தனுக்கு மூத்தோனாம் பிள்ளையாருக்கு ஒரு தென்னங்கன்றும்
பிள்ளையாருக்கு அம்மாவாம் அம்மனுக்கு
நட்டு அவர் சிறப்பித்து விட்டு அவர் வவனியாவிலே செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்த நெஞ்சுரத்தோடு
சிறப்பை செய்ய ஓடுகிறீர்கள்
ஆ
வவனியா நோக்கி வீர நடை போட்டு கொண்டு போகும் பொழுது கூலம் வரப்போதென்று தாண்டி தாண்டி நடந்தோம், தாண்டி தாண்டி நடந்தோம்
நடந்தோம் ஐயா.
ஐயா ஐயா
ஐயா. இவ்வாறு அதை விட பெரிய கதை என்னென்றால், நாங்கள் வரும் பொழுது ஒரு 5-6 கிலோமீட்டர்களுக்கு எங்கள் உறவுகள் அதிகாலை என்பதனால் எங்களை எந்த அவர்களுடைய அன்பளிப்புகளையும் அன்பையும் நன்கொடைகளையும் கொடுக்கவில்லை.
ஆ ஆ அன்பை காட்டவில்லை.
சற்று நேரத்திலே வந்த உறவு புளியங்குளம் வந்துச்சுது.
புளியங்குளம் வந்துச்சுது.
அப்போது எங்கள் உறவுகள் அன்பை கண்டு நெகிழ்ந்தோம், அவர்களின் அன்பு கொடையை கண்டு நெகிழ்ந்தோம்.
அதில் ஒரு கடை போட
அதனாலே புளியங்குளத்திலே ஒரு கடை போடலாம் என்று இருக்கும் பொழுது அவர்கள் கொடுத்த அன்பை நாங்கள் அவர்களுக்கே திருப்பி கொடுத்தோம். அவ்வாறு அன்பை செலுத்திய வண்ணம் ஆண்டி குளப்பகுதியை சேர்வதற்காக நமது தமிழ் புரோஸ் வில்லிசை குழு வீறு நடை போட்டு வீர வேங்கைகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இத்துடன் இந்த வில்லுப்பாட்டு முடிவு அடைகின்றது, தொடர்ச்சி அடைகின்றதை ஒழிய முடிவடையவில்லை.
முடித்தாயில ஒரு ஓய்வு. ஆ
பவனியா சென்றதும் இதன் பிற்பகுதி யாவும் எடிட் செய்யப்பட்டு கட் செய்யப்பட்டு விரிவாக்கமாக.
இதுல முக்கியமான சம்பவம், இவர் நடையை காட்ட சொல்றேன். இல்ல இவர் கொஞ்சம் ஸ்டைலா நடக்கிறார். நட கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அதை சேர்ந்து காட்டுறேன்.
ப்ரோ அந்த கல்லருக்கா காட்டுவீங்க, பார்த்துட்டு போவேன்.
கண்டிப்பா இருக்குது.
போற
மாசா வந்தீங்க ப்ரோ. நினைக்கிறோம் சவுண்ட் பத்தாது.
பரநட்டகள்
சத்தமா கேட்கல.
பரநட்டகள்
அதான்
இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்?
சூப்பர். அதாவது நாங்கள் எங்க நிக்கிறோம் பாத்தீங்கன்னு சொன்னா பண்டாரவன்னி என்ற இடத்துல நிக்கிறோம். என்ன அங்க என்ன இங்க அந்த போர்கள் நடந்த இடமெல்லாம் இருக்கு. என்ன
முதல் நடந்திருக்கு. இப்ப நாங்கள் நடந்தான் போறோம் போருக்கு.
சரி, நாங்கள் சந்திப்போம்.
ஓகே வாங்க வலிக்கிறோம்.
ஜெசி அண்ணா வந்துட்டார். ஜெசி அண்ணாவும் நம்மளோட தமிழ் ப்ரோவோட நடை பயணத்தில் ஜாயின் பண்ணியிருக்கார்.
வாங்க பாஸ் சொல்ல பாஸ்.
இப்போ நாங்கள் தாண்டி குளத்துக்கு பக்கத்தில் தாண்டி குளத்துக்கிட்ட வந்திருக்கிறோம். இன்னும் பக்கத்தில் தான் வவுனியா. இதில் வந்து ஒரு ஹோட்டலில் அண்ட் ரெஸ்டாரண்ட். இந்த கடையில் வந்து இப்போ கொஞ்ச நேரம் இளைப்பாறுறதுக்கு வந்திருக்கிறோம். இதில் வந்து தமிழ் ப்ரோவோட சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேன்ஸ் அந்த மாதிரி வந்தாங்க. அவங்க வந்து இப்போ கூப்பிட்ருக்காங்க.
பழைய
87
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து வவுனியாவில் வந்து தாண்டிக்குளம் அப்படின்ற இடத்துல வந்து இந்த ஒரு கடையில் வந்து சாப்பிட்றாங்க.
387.
சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் ஆக்சுவலாக வந்து வவுனியா டவுனுக்கு அங்கால போயிட்டு தான் நாங்கள் வந்து தங்குறதா, அதாவது இந்த வீடியோ வந்து முடிக்கிறதா இருந்துச்சு. பட் இருந்தாலுமே வந்து இப்போ நம்ம தாண்டிக்குளத்திலேயே ஸ்டே பண்ண போகிறோம். தமிழ் ப்ரோ அவர்கள் ஸ்டே பண்ண போகிறாங்க. நாங்கள் வந்து அப்படியே திரும்ப போயிட்டு நாங்கள் வந்து எங்கள் இடத்துக்கு வந்து போக போகிறோம்.
தாண்டிக்குளம் உண்டா? அது தாண்டிக்குளம் இல்லை, அதுலேருந்து 1 கிலோமீட்டர் இல்லை வவுனியா போட்டு இருக்குது. வவுனியா தான் டவுன் தான்.
டவுன் தான்.
ம்
ஆனால் நம்ம பார்த்து வச்ச ரூம் வந்து ரொம்ப தூரம், இங்கே கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலே போகணும்.
உள்ளுக்கு இருக்குது அவங்கயோ. ம் அப்போ இன்றைக்கு கூட பயணம் எப்படி இருந்தது ப்ரோ? கை காலை மேலே தூக்குறாண்டு கோவிக்காதேங்கோ.
பயணம் அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. பயணம் அப்படின்னு சொன்னால் நான் வந்து எதிர்பார்த்தது என்னென்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ
ஏன்னா வெயிலுக்குள்ள நடக்கணும், இவ்வளோ தூரமெல்லாம் நடந்ததில்லை.
ஆ ஆ
ஸோ கஷ்டமாக இருக்குமென்னு தான் நினச்சேன். பட் இருந்தாலுமே வந்து நிறைய ஃபேன்ஸ் அப்படி வந்து உறவுகள் வந்து சந்திச்சதால் நாங்கள் மெது மெதுவாக தான் நடந்து வந்தோம்.
ஆ
ஒரு சில இடங்களில் வந்து ஃபாஸ்ட்டாக நடந்தோம். அதால் வந்து எந்த அளவுக்கு வந்து
ஆனா சில நேரம் வந்து என்னென்ன அந்த ஃபாஸ்ட் உணர்ச்சி வருதுன்னு தெரியாது, இன்னும் பறக்குறோம், காத்துல பறக்குற மாதிரி என்ன.
அது திடீரென்று ஒரு எனர்ஜி வந்து என்னென்னவோ தெரியும் வந்துடுது.
இன்னொரு சத்தம் இந்த மாதிரி
அது உறவுகள் தர அந்த சோடா அப்படி இப்படி என்று சொல்லி நிறைய பிஸ்கட்ஸ் அப்படின்னு
ம்
என்ன ப்ரோ
சொல்லி நிறைய ஐட்டம் வந்து தந்தாங்க. ஸோ அதை
அதை விட அன்பை
ஒன்றுக்கு இருக்கு அவ்வளோ
வந்து சாப்பிட்டு அன்பும் வந்து
தெரியும் நம்மங்களுக்கு.
இல்லாட்டி சத்தம் இந்த மாதிரி
நிறைய கிடைச்சி கொண்டு இருக்குது. ஸோ அப்படி வந்து ஃபன்னாக வந்து கதைச்சு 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 நடந்து வர எப்படி வந்த மட்டும் தெரியாது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 25 கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்போம்.
ம் ம் இங்கே இல்லை மீட்டர், அதாவது நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் இந்த ஆப்பை நான் ஓஃப் பண்ணுறேன்.
தமிழ் புரோக்கள் 40 கிலோமீட்டருக்கு மேலே போயிட்டாங்க. நாங்கள் ஒரு 25 கிலோமீட்டர் கிட்ட
கனால கன நேரம் ஓஃப் பண்ண வச்சுக்கிறேன். இதில் ஓஃப் பண்ணி போட்டு ஃபினிஷ் பண்ணி விட போகிறேன். சேவ் பண்ணிட்டேன். அதாவது நீங்கள் ஸ்ட்ராவான்னு சொல்லி ஆப் இருக்குது, அதில் தமிழ் ப்ரோஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால், தமிழ் ப்ரோஸ்ன்னு சர்ச் பண்ணால் நான் நடந்த ரெக்கார்டு அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். என்ன
அந்த நீங்கள் இப்போ எவ்வளோ தூரம் நடந்தீங்க அப்படின்றத வந்து அந்த ஆப்பில் வந்து லைவாக வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
இப்போ கூட நான் இதோட, அதாவது இதோட எண்ட் ஆகிட்டுது. அங்கே போய் நண்பர்களை காரில் ஏற்றி கொண்டு வந்து நான் நின்றுருக்கலாம். ஆனால் ஏறையிலே நேரையில் ஏறினா கூட இவன் நேறி போயிட்டேன்.
கண்டாலும் கொஞ்சம்
கேட்டாங்க, அவங்க கேட்டாங்க இந்த மாதிரி வாங்க நாங்கள் அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் இறக்கி விடுறோம் அப்படின்னு சொல்லி. வேணாம், நாங்கள் வந்து என்ன அப்படி போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த இதே அந்த பயணத்தில் ஒரு இதே வந்து இல்லாமல் போயிடும். அதால் போகலை.
இல்லை இதில் இப்போ அவங்கள ஏற்றி கொண்டு வந்து இதில் இறக்குறதுக்கு கேட்டாங்க.
அது இல்லாத மருமகள் இல்லையே நல்லது.
நான் போக போவேன், நான் வேண்டாம்.
அதான் இருந்தாலும் வந்து
ஆனால் பயங்கர அன்பு சப்போர்ட் எல்லாமே உண்மையாக வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது என்ன கண்ணீர் வராட்டியும் சொல்லி வேலை இல்லைன்னடாப்பா
அன்பென்ற பூரிப்பான விஷயம்.
அதுவும் வவுனியா மக்கள் வந்து என்ன மாதிரி சப்போர்ட் கொடுக்குறாங்க?
அது நான் என்ன பிளவுட்டுட்டேன்னு சொன்னால் எப்படி, அதாவது 4 மணிக்கு நின்று கொண்டு 3 மணி தேழு சொல்கிறதுக்கு நான் 5:30 சொல்லிட்டேன். 1.5 மணி தேழு கணக்கை வச்சுட்டேன். அப்போ
நாங்கள் வந்து பிளான் பண்ணி வந்தது அங்கேருந்து வரும்போது அப்படி தானே வந்தது. 5 மணி 5:30க்குள்ளே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி வந்தது. பட் வரையலாமல் போயிட்டேன்டா நிறைய உறவுகளை வந்து இடையில சந்திச்சுட்டு வரதால வந்து சந்திக்க முடியாமல் போயிட்டு. ஓகே, இப்போ வவுனியாவில் வந்து உங்களோட பயணம் வந்து முடியுது. இந்த ஆல்மோஸ்ட் வந்து வவுனியா தாண்ட போகிறீங்க. அடுத்த வவுனியா தான்.
வவுனியா தான்
இப்போ அடுத்த பயணம் வந்து எங்கே போக போகிறீங்க?
மதவாச்சி.
மதவாச்சி.
மதவாச்சி இதுலேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு நான் பார்க்க போகிறேன்.
நாளைக்கு உங்களோட பயணத்தை வந்து எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் காலமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த வீடியோ ஒன்று எடிட் இருக்குது. இப்போ நேரம் சரியாக 7:41. வீடியோ அப்படி ஒரு 10 மணி ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே 10 மணி போட்டுட்டு விடிய காலம் 6லேருந்து 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.